வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் டாப் 24 செய்திகளுடன். செய்திகள் வாசிப்போர் டிலக்ஷிகா ரவிச்சந்திரன். தொடர்ந்து செய்திகளை பார்வையிடலாம். ஆசிய பிராந்தியத்தில் உள்ள நாடுகளில் பரவி வரும் ஒமிக்ரோன் வைரஸின் 2 உபதிரிப்புகள் இலங்கையில் அடையாளம் காணப்பட்டுள்ளன. எனினும் இது குறித்து அச்சம் கொள்ள தேவையில்லை எனவும் உரிய சுகாதார நடைமுறைகளை பின்பற்றுவதன் மூலம் வைரஸ் தொற்றிலிருந்து பாதுகாத்துக் கொள்ள முடியும் எனவும் சுகாதார அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். நாட்டின் பல வைத்தியசாலைகளில் பெறப்பட்ட உயிரியல் மாதிரிகளின் அடிப்படையில் ஒமிக்ரோன் கோவிட்-19 வைரஸின் 2 திரிபுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. முகக்கவசம் அணிதல், நெரிசலான இடங்களில் இருப்பதை தவிர்த்தல் மற்றும் கைகளை கழுவுதல் போன்ற சுகாதார நடைமுறைகளை பின்பற்றுவதன் மூலம் வைரஸில் இருந்து பாதுகாத்துக் கொள்ள முடியும் என விசேட வைத்திய நிபுணர் தெரிவித்துள்ளார். இதனிடையே கராப்பட்டி வைத்தியசாலையில் உயிரிழந்த சிசு ஒன்றின் உயிரியல் மாதிரியில் மேற்கொள்ளப்பட்ட பரிசோதனையின் போது கோவிட்-19 தொற்று உறுதியாகியுள்ளது. நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக 14 மாவட்டங்களைச் சேர்ந்த 140 பிரதேச செயலக பிரிவுகளில் 2757 குடும்பங்களைச் சேர்ந்த 10,270 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையத்தின் பணிப்பாளர் தெரிவித்துள்ளார். பெய்து வரும் பலத்த மழையை கருத்தில் கொண்டு நாடு முழுவதும் உள்ள பல நீர்த்தேக்கங்களில் பல வான்கதவுகள் திறக்கப்பட உள்ளதாக அவர் கூறியுள்ளார். இதற்கிடையே நிலவும் சூழ்நிலையில் 5 மாவட்டங்களுக்கு மண் சரிவு எச்சரிக்கைகளை வெளியிட தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனம் நேற்றைய தினம் நடவடிக்கை எடுத்தது. காலி, கண்டி, கேகாலை, நுவரெலியா மற்றும் ரத்னபுரி மாவட்டங்களில் பல பிரதேச செயலக பிரிவுகளுக்கு மண் சரிவு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனத்தின் சிரேஷ்ட புவியியலாளர் தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பு மாவட்டம் களுவாஞ்சிக்குடி நியூ ஒலிம்பிக் விளையாட்டுக் கழகம் நடாத்திய சித்திரை புதுவருட கலாச்சார விளையாட்டு விழாவுக்கு பிரதம அதிதியாக மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ரா. சாணக்கியன், இலங்கை தமிழரசு கட்சியினுடைய பதில் பொதுச் செயலாளர் ஜனாதிபதி சட்டத்தரணி MA Sumanthiran, பதில் தலைவர் CBK Sivagnanam போன்றோர் கலந்து சிறப்பித்திருந்தனர். இதன்போது தமிழர்களுடைய பல்வேறு கலை கலாச்சாரங்கள் பின்னி பிணைந்துள்ள பல்வேறு கிராமிய விளையாட்டுகளும் மிகவும் சிறப்பான முறையில் இடம்பெற்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது. மன்னார் திருக்கேதீஸ்வர ஆலயத்தின் பெரும் திருவிழா கொடியேற்றத்துடன் நேற்றைய தினம் ஆரம்பமானது. திருக்கோணேஸ்வர ஆலயத்திலிருந்து பாரம்பரிய முறையில் எடுத்து வரப்பட்டு தீர்த்தம் மூலஸ்தானத்தில் வீற்றிருக்கும் சிவலிங்கத்துக்கு அபிஷேகம் செய்ததை தொடர்ந்து கொடியேற்றம் இடம்பெற்றது. தொடர்ந்து உற்சவ மூர்த்திகளுக்கு வசந்த மண்டபத்தில் விசேட பூஜை வழிபாடுகளும் இடம்பெற்றன. அதனைத் தொடர்ந்து உற்சவ மூர்த்திகள் கொடி தம்பத்துக்கு முன் எழுந்தருளியதை அடுத்து கொடி தம்பத்துக்கு விசேட பூஜைகளும் இடம்பெற்றன.
சுப நேரத்தில் ஆலய பிரதம குருக்களின் தலைமையில் கொடியேற்றம் இடம்பெற்றது. அதனைத் தொடர்ந்து விசேட பூஜைகள் இடம்பெற்று உற்சவ மூர்த்தி உள்வீதி உலா வந்தார். தொடர்ந்து எதிர்வரும் 8/6/2025 ஞாயிற்றுக்கிழமை தேர் திருவிழாவும் 9/6/2025 தீர்த்த திருவிழாவும் இடம்பெற உள்ளமை குறிப்பிடத்தக்கது. தேசிய மக்கள் சார்பாக யாழ் மாவட்டத்தில் உள்ளூராட்சி மன்றங்களுக்கு தெரிவாகியுள்ள உறுப்பினர்களுக்கான சத்தியப்பிரமாணம் செய்யும் நிகழ்வு யாழ்ப்பாணத்தில் உள்ள தனியார் விடுதியில் நேற்றைய தினம் இடம்பெற்றது. கடத்தொழில் நீரியல் வளத்துறை அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தலைமையில் இடம்பெற்ற இந்நிகழ்வில் நாடாளுமன்ற உறுப்பினர்களான ஸ்ரீ பவானந்தராஜா, கருணைநாதன் இளங்குமரன், இ. ரஜீவன், விரிவுரையாளர் கபிலன், சட்டத்தரணி தேவராசா, உள்ளூராட்சி மன்றங்களுக்கு தெரிவாகியுள்ள உறுப்பினர்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர். யாழ் மாவட்டத்தில் தேசிய மக்கள் சக்திக்கு 81 ஆசனங்கள் கிடைத்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. சட்ட ரீதியான பிரச்சினைகளால் பாதிக்கப்பட்ட தீர்வினை பெற்றுக்கொள்ள முடியாத மக்களின் பிரச்சினைகளுக்கு ஆலோசனை வழங்கும் இலவச சட்ட ஆலோசனை முகாம் ரைட் டு லைஃப் நிறுவனம் ஏற்பாட்டில் நேற்றைய தினம் கட்டையடம்பன் பகுதியில் மன்னார் மாவட்ட மனித உரிமைகள் முதலுதவி மையத்தின் மாதாந்த இலவச சட்ட ஆலோசனை வழங்கும் நிகழ்ச்சி திட்டத்தின் கீழ் இடம்பெற்றது. இந்நிகழ்வில் பொதுமக்களுக்கு தேவையான சட்ட ஆலோசனைகள் மற்றும் சட்ட உதவிகள் மன்னார் மாவட்ட சட்டத்தரணிகளான சுதர்சனா மற்றும் ஜாப்சன் பீரிஸ் ஆகியோரினால் வழங்கப்பட்டது. இலங்கை தாய்மொழி ஆசிரியர் சங்க இடமாற்றத்தினால் பாதிக்கப்பட்ட ஆசிரியர்களின் சந்திப்புக்கு பிற்பாடு ஊடக சந்திப்பு ஒன்று நடத்தப்பட்டிருந்தது. இதன்போது போராட்டத்துக்கும் அறிவிப்பும் விடுக்கப்பட்டுள்ளது.
அனைவருக்கும் வணக்கம். நான் இலங்கை தாய்மொழி ஆசிரியர் சங்கத்தினுடைய பொதுச் செயலாளர் புயல் நேசன். இன்று நாங்கள் ஆசிரியர்களை ஒரு கலந்துரையாடி அதன் பின்னர் ஒரு ஊடகவியலாளர் சந்திப்பை சந்தித்திருக்கின்றோம். அந்த இடத்திற்கு இங்கு மாகாண செயலாளர், வலிகாமத்தினுடைய தலைவர் மற்றும் யாழ் வலயத்தினுடைய செயலாளர் மற்றும் இந்த இடமாற்றத்தினால் பாதிக்கப்பட்ட ஆசிரியர்கள் 100க்கும் மேற்பட்டவர்கள் இந்த இடத்திலே கூடினார்கள். அவர்களிடம் கலந்துரையாடி அவர்களுடைய கருத்துக்கு ஏற்றவும் தேசிய இடமாற்ற கொள்கை 2007 20 2007 12 13 என்ற இலக்கத்தின் அடிப்படையிலும் நாங்கள் இந்த தீர்மானத்தை எடுத்திருக்கின்றோம். அதாவது இந்த இடத்திலே இந்த ஒரு கவலைப்பட வேண்டிய விடயம், இதுவரை காலமும் வெளிமாவட்டம் செய்தவர்கள், அதாவது 5 வருடங்களுக்கு மேல் வெளிமாவட்டம் செய்தவர்களை எந்த விதமான கணிப்பிடாமல் அவர்களுடைய குடும்ப நிலையும் பாராமல் அவர்களுக்கு தீவக வலயம் தூரடங்களுக்கு இடமாற்றத்தை செய்திருக்கிறார்கள்.
யுத்த காலங்களிலே, அதாவது இன்று நாம் மடு போன்ற பிரதேசங்களுக்கு போவது போன்ற இன்னலை அனுபவிப்பது போன்றுதான் இந்த மருதங்கேணி.
நான் பாக்கியலட்சுமி ராஜன், வடமராட்சியிலே வட இந்து மகளிர் கல்லூரியிலே ஆசிரியராக கடமையாற்றிக் கொண்டிருக்கின்றேன். கடந்த 2004ஆம் ஆண்டு காலப்பகுதியிலே பட்டதாரி நியமனங்கள் 5 வருட காலமாக கிடைக்காத பட்சத்திலே பட்டதாரிகள் நிறைந்து காணப்பட்ட காலப்பகுதியில் நாங்கள் மத்திய மாகாணத்திற்கு ஆசிரிய நியமனம் பெற்று சென்றிருந்தோம். நாங்கள் விரும்பி அந்த ஆசிரியர் நியமனத்தை பெறவில்லை. பட்டதாரிகள் அனைவரும் 5 வருட காலப்பகுதிகள் வேலை இல்லாது இருந்த சந்தர்ப்பத்திலே நாங்கள் மத்திய மாகாணம் எம்மை ஆசிரியராக நியமித்திருந்தது. அந்த வேளையிலே 8 வருட காலப்பகுதி கந்தப்பளையிலே நுவரேலியா வலயத்திலே கடமையாற்றி, பின்னர் கண்டி வலயத்திலே 2 வருடங்கள் கடமையாற்றி, மொத்தமாக 10 வருடங்கள் என்னுடைய ஆசிரிய சேவையை நிறைவு செய்து வடமாகாணத்திலே சேவையாற்ற வேண்டும், எனது பிறந்த இடமான வடமராட்சியிலே சேவை செய்ய வேண்டும் என்ற நோக்கத்திலே நான் எனது சொந்த ஊரை பிறப்பிடமாக இருக்கின்ற இந்த வடமராட்சிக்கு நான் இடமாற்றம் பெற்று வந்தேன். வடமாகாணத்திலே ஆசிரியர்கள், அழகியல் பாட ஆசிரியர்கள் நிறைந்து காணப்பட்ட போது உங்களுக்கு நீங்கள் வடமாகாணத்திற்கு வர முடியாது என்று கூறிய சந்தர்ப்பத்திலும் கூட மிக கஷ்டத்தின் மத்தியிலே நான் இங்கு இடமாற்றம் பெற்று வடமராட்சியிலே சேவையை நிறைவு செய்திருக்கின்றேன் 11 வருடங்கள். இந்த 48 வயதிலே என்னை வவுனியா தெற்கு வலயத்திற்கு சேவையின் தேவை கருதிய இடமாற்றத்திற்கு செல்லும்படி மாகாண கல்வி பணிப்பாளர் கூறியிருக்கின்றார். இது எவ்வளவு நீதி என்பது எனக்கு தெரியவில்லை. 10 வருட காலம் மிக கஷ்டத்தின் மத்தியிலே மத்திய மாகாணத்தில் மலையகத்திலே சேவையாற்றிய நான் மீண்டும் செல்வது என்பது எனக்கு கூற முடியவில்லை. இந்த விடயங்கள் அனைத்தையும் இலங்கை தாய்மொழி ஆசிரியர் சங்கம் எமது கருத்துக்களை எல்லாம் ஏற்று எங்களுக்கு சரியான ஒரு தீர்வினை வழங்குவார்கள் என்று நான் நினைக்கின்றேன். இந்த இலங்கை தாய்மொழி ஆசிரியர் சங்கமானது இந்த சேவையின் தேவை கருதிய இடமாற்றத்திற்கு அமைய இந்த வருகை தந்திருக்கின்ற 100 ஆசிரியர்கள், கிட்டத்தட்ட 100 ஆசிரியர்கள் இந்த கூட்டத்திலே கலந்து கொண்டிருக்கின்றார்கள் என்று கூறி இலங்கை தாய்மொழி ஆசிரியர் சங்கமானது இந்த ஆசிரியர்களுடைய இடமாற்றத்தினை கருத்தில் கொண்டு எமக்கு தகுந்த நடவடிக்கையினை செய்வார்கள் என்று கூறி அவர்களுக்கு இந்த இடத்திலே நன்றியை கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். நான் திருமதி அம்பாலிகை சத்தியசீலன், இளவாலை புனித ஹென்றி அரசர் கல்லூரியில் கணித பாடத்தை கற்பிக்கின்றேன். இறுதியாக வந்த இடமாற்ற பட்டியலில் எனது பெயரும் உள்ளடக்கப்பட்டிருந்தது. செல்வி அம்பாலிகை என்று உள்ளடக்கப்பட்டிருந்தது. செல்வி எஸ் அம்பாலிகை என்று உள்ளடக்கப்பட்டிருந்தது. இப்போது கடிதமும் அவ்வாறே கிடைக்கப்பெற்றுள்ளது. எனக்கு திருமணமாகி 6 வருடங்கள் நிறைவடைந்த போதும் குழந்தை பாக்கியம் இதுவரை கிடைக்க பெறவில்லை. நான் மாகாணத்தால் வழங்கப்பட்ட நிபந்தனை அடிப்படையிலான இடமாற்றத்தை தீவ வலயத்தில் 3 வருடங்கள் வேறு எதுவித லீவுகளை விடுமுறைகளையும் பெற்றுக்கொள்ளாமல், உதாரணமாக கற்கை விடுமுறையோ அல்லது சம்பளமற்ற விடுமுறையோ பெற்றுக்கொள்ளாமல் அவர்களால் வழங்கப்பட்ட காலப்பகுதியை முழுமையுமாக நிறைவு செய்துள்ளேன். அத்துடன் இடமாற்ற பெற்றுக்கொள்ள அவர்களால் வழங்கப்படும் போது அந்த இடமாற்றங்கள் யாவையும் இடமாற்ற கட்டங்கள் யாவையும் நான் பின்பற்றியே வந்துள்ளேன். இப்போது எனது தற்போதைய நிலைமை காரணமாக எனது குழந்தை பாக்கியத்துக்கான சிகிச்சையையும் என்னால் தாயின் சுயினம் காரணமாக முழுமையாக மேற்கொள்ள முடியாதிருந்தது. ஆகவே இடையில் எனது சிகிச்சை இடைநிறுத்தப்பட்டு இப்போது ஆரம்ப கட்டத்திலிருந்து அதனை மேற்கொண்டு வருகிறேன். 48 வயதாகின்ற போது இவ்வாறாக பல குடும்பங்களிலையும் பல இடமாற்ற ஆசிரியர்களுக்கும் இவ்வாறான பிரச்சனை இருக்கும். எனவே இடமாற்றத்தை மேற்கொள்ள பட்டியல் தயாரிக்கும் போது மேலதிகாரிகள் இவ்வாறான பிரச்சனைகளை கவனத்தில் கொள்ளுதல் சிறப்பானதாக இருக்கும். மேலும் இதற்கு முன் வழங்கப்பட்ட மேன்முறையீடுகளை பரிசீலித்ததாக கூட தெரியவில்லை. ஏனென்று சொன்னால் அப்படி பரிசீலித்திருந்தால் இதற்கான தீர்வுகளை அவர்கள் பெற்று தந்திருப்பார்கள் என நினைக்கின்றேன். அத்துடன் எமது சுயவிவரக் கோவைகளை அவர்கள் இட்டைப்படுத்தியிருந்தால் சில தவறுகளை நிவர்த்தி செய்திருக்கலாம். செல்வி என்று சொல்லும்போது அவர்கள் எனது பேருக்கு நேரம் நோ ப்ராப்ளம் என்று குறிப்பிட்டிருக்கிறார்கள். ஏனென்றால் செல்வி என்று சொன்னால் வேறு ஒரு பிரச்சனையும் இருந்திருக்காது என்ற அடிப்படையிலும் இவ்விடமாற்றத்தை அவர்கள் செய்திருக்கக்கூடும். எனவே சுய விவரக் கோவைகளை இயல்பா ஒழுங்காக இட்டைப்படுத்துதலும் மற்றது அவர் ஆசிரியருடைய மேன்முறையீடுகளை கருத்தில் கொண்டு இவ்வாறான பிரச்சனைகள் உள்ள போது குழந்தை பாக்கியத்திற்காக காத்திருக்கின்றவர்கள் அப்படியான சந்தர்ப்பங்களின் போது அவர்களுக்கான முறையீடுகளை முறையாக பரிசீலித்து வழங்கும் போதுதான் நாங்கள் எங்களுக்கான சேவையை மன உளைச்சல் இல்லாது சுயமாக மேற்கொண்டு ஆசிரியர் எமது கல்வி மாணவர்களுக்கான கல்வியை முழுமையாக வழங்கக்கூடியதாக இருக்கும். இல்லாத பட்சத்தில் ஏற்கனவே எங்களுக்கு இருக்கிற மன குழப்பங்கள் இன்னும் கூடிக்கொண்டு செல்லும் என்றதையும் கருத்தில் கொண்டு இலங்கை தமிழர் ஆசிரியர் சங்கம், இலங்கை தமிழர் ஆசிரியர் தாய்மொழி ஆசிரியர் சங்கம் இதற்கான தீர்வினை பெற்றுத்தரும் பொருட்டு எம்மை ஒன்று கூட்டி இவ்வாறான இதை நடத்தி இருக்கிறார்கள்.
தாய்மொழி தாய்மொழி
அவர்களுக்கு எனது நன்றியினை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி.
யாழ் வடமராட்சி கிழக்கு கடற்பகுதியில் தலை தூக்கியுள்ள சட்டவிரோத சுருக்கு வலையால் அதிகளவான மீனவர்கள் தொழிலை இழந்துள்ளனர். சட்டவிரோத சுருக்கு வலை தொழிலுக்கு நாளாந்தம் அதிகளவான மீன்பிடி படகுகள் சென்று 50,000 கிலோவுக்கு அதிகளவான மீன்களை பிடித்து வருவதால் சிறு தொழிலாளர்கள் தங்களின் வருமானத்தை இழந்துள்ளதாக அப்பகுதி மீனவர்கள் தெரிவிக்கின்றனர். சட்டவிரோத சுருக்கு வலை மீன்பிடியில் அதிகளவான மீன்கள் பிடிபடுவதால் சிறு தொழிலாளர்கள் பிடிக்கும் மீன்களின் விலை சந்தையில் குறைவடைந்துள்ளது. இதனால் அதிகளவான மீனவர்களின் படகுகள் கடலுக்கு மீன்பிடிக்க செல்வதை நிறுத்தியுள்ளதால் அவர்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டுள்ளது. முல்லைத்தீவில் சட்டவிரோத தொழிலில் ஈடுபடுவோரை விளக்கமறியலில் வைப்பதுடன் அவர்களின் படகுகளும் தடுத்து வைக்கப்படுகின்றது. ஆனால் வடமராட்சி கிழக்கில் அவ்வாறு இல்லை. கைது செய்யப்படுபவர்கள் உடன் விடுவிக்கப்படுவதால் எமது கடல் வளம் அழிந்து வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் கடற்தொழில் அமைச்சர் தகுந்த நடவடிக்கை எடுத்து சட்டவிரோத மீன்பிடி முறையை முற்றாக நிறுத்தி எமது வாழ்வாதாரத்தை உறுதிப்படுத்த வேண்டும் என அப்பகுதி மீனவர்கள் தெரிவித்துள்ளனர். கிளிநொச்சி மாவட்டத்தின் கண்டாவளை சுகாதார வைத்திய அதிகாரி பணிமனை பிரிவில் உள்ள தர்மபுரம் வைத்தியசாலையில் போதிய அளவிலான புதிய கட்டிடங்கள் வசதிகள் இருந்த போதிலும் மக்களுக்கான சிகிச்சை முழுமையாக பெற முடியாத நிலை உள்ளதாக நோயாளர்கள் கவலை தெரிவித்துள்ளனர். கடந்த 2009ஆம் ஆண்டு காலப்பகுதிக்கு முன்னர் தற்பொழுது இயங்கி வரும் தர்மபுர வைத்தியசாலையில் மகப்பேற்று வசதி, குருதி பரிசோதனை, அவசர சிகிச்சை பிரிவு என பல சிகிச்சைகள் வழங்கப்பட்டு வந்தது. தற்போது ஒரு குருதி பரிசோதனை செய்வதாயும் கிளிநொச்சி வைத்தியசாலைக்கு செல்ல வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. எனவே தர்மபுர வைத்தியசாலையின் தரம் உயர்த்தி சிறந்த சிகிச்சை வழங்குவதற்கு சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என இப்பகுதியில் வாழும் மக்கள் சார்பாக வேண்டி நிற்கின்றோம் என பாதிக்கப்பட்டவர்கள் தெரிவித்தனர். 3 கிலோ 655 கிராம் ஹெரோயின் போதைப் பொருளுடன் இளைஞர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். வெயாங்கொட போலீஸ் பிரிவின் புஞ்சி நைவாத்தா பகுதியில் வைத்து நேற்றைய தினம் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். இதன்போது போதைப் பொருள் கடத்தலுக்கு பயன்படுத்தப்பட்ட வேன் மற்றும் அளவீட்டு கருவிகளும் போலீசாரினால் பொறுப்பேற்கப்பட்டன. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் புஞ்சி நைவாத்தா எஸ்எல் பகுதியை சேர்ந்த 26 வயதுடைய இளைஞன் என தெரிய வந்துள்ளது. வெயாங்கொட போலீசார் இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். கலபொட ரயில் நிலையத்துக்கு அருகே ரயில் ஒன்று தடம் புரண்டதால் மலையக ரயில் பாதையின் போக்குவரத்தில் பாதிப்பு ஏற்பட்டுள்ளதாக ரயில்வே திணைக்களம் அறிவித்துள்ளது. பதுளையில் இருந்து கொழும்பு கோட்டை நோக்கி செல்லும் இரவு நேர தபால் ரயிலே இவ்வாறு தடம் புரண்டுள்ளது.
எதிரிகளுக்கான ஐக்கிய நாடுகள் உயர்ஸ்தானிகருடைய சான்றிதழை பெற்றவர்கள் எந்த சந்தர்ப்பத்திலும் தங்களது சொந்த நாட்டுக்கு திரும்ப முடியும் என இலங்கை தமிழரசு கட்சியின் பொதுச் செயலாளர் ஜனாதிபதி சட்டத்தரணி எம்.ஏ. சுமந்திரன் தெரிவித்துள்ளார். இந்தியாவின் தமிழகத்தில் எதிரியாக பல தசாப்தங்களாக தஞ்சமடைந்திருந்த ஒருவர் மீண்டும் இலங்கைக்கு திரும்பிய நிலையில் கைது செய்யப்பட்டமை தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்துரைத்த போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். 75 வயதான அவர் பலாலி விமான நிலையத்தில் வைத்து கடந்த 29ஆம் தேதி கைது செய்யப்பட்டார். இந்த விடயம் தொடர்பில் முன்னதாக தமது எக்ஸ் பக்கத்தில் பதிவொன்றை இட்டிருந்த சபை முதல்வரும் அமைச்சருமான பிமல் ரத்நாயக்க சட்டப்பூர்வமற்ற வழியில் நாட்டை விட்டு வெளியேறுபவர்களை கைது செய்யப்படும் என சட்டத்தின் கீழ் அந்த நபர் கைது செய்யப்பட உள்ளதாக தெரிவித்துள்ளார். இந்நிலையில் குறித்த விடயம் தொடர்பில் மட்டக்களப்பில் நேற்றைய தினம் ஊடகங்களுக்கு கருத்துரைத்திருந்த இலங்கை தமிழரசு கட்சியின் பொதுச் செயலாளர் ஜனாதிபதி சட்டத்தரணி எம்.ஏ. சுமந்திரன் எதிரிகளுக்கான ஐக்கிய நாடுகள் உயர்ஸ்தானிகருடைய சான்றிதழை பெற்ற ஒருவர் மீண்டும் நாடு திரும்பும் போது அவர் எவ்வாறு நாட்டை விட்டு வெளியேறினார் என்ற கேள்விக்கு இடமில்லை என குறிப்பிட்டுள்ளார். ஆசிரியர் இடமாற்ற கொள்கையில் காணப்படும் முறைகேடுகள் திருத்தப்படாவிட்டால் எதிர்வரும் புதன்கிழமை வடமாகாண ஆளுநர் அலுவலகத்துக்கு முன்பாக கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்படும் என இலங்கை தாய்மொழி ஆசிரியர் சங்கம் தெரிவித்துள்ளது. யாழ்ப்பாணத்தில் நேற்றைய தினம் இடம்பெற்ற அந்த சங்கத்தின் கலந்துரையாடலில் இந்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டது. இந்த விடயம் தொடர்பில் யாழ்ப்பாணத்தில் ஊடகங்களுக்கு கருத்துரைத்த அந்த சங்கத்தினர் வெளி மாவட்டத்தில் ஆசிரியர்கள் பணியாற்றுவதனை தடுப்பது தங்களது சங்கத்தின் நோக்கமில்லை எனவும் குறிப்பிட்டுள்ளனர். இந்தியன் பிரீமியர் லீக் கிரிக்கெட் தொடரின் இரண்டாவது தகுதிக்கான போட்டியில் இன்றைய தினம் மும்பை இந்தியன்ஸ் மற்றும் பஞ்சாப் கிங்ஸ் ஆகிய அணிகள் மோத உள்ளன. அகமதாபாத்தில் இன்றிரவு 7:30 மணிக்கு இந்த போட்டி ஆரம்பமாக உள்ளது. இன்றைய போட்டியில் வெற்றி பெறும் அணி நாளை மறுதினம் இடம்பெறவுள்ள இறுதிப் போட்டியில் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணியுடன் மோத உள்ளது. மேற்கு ஆப்பிரிக்க நாடான நைஜீரியாவில் பருவமழை காரணமாக உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 151 அதிகரித்துள்ளது. இது குறித்த அனர்த்த முகாமைத்துவ குழுவினர் கூறியதாவது, மோக்வா நகரில் வெள்ளப்பெருக்கால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் தொடர்ந்து மீட்பு பணிகளை மேற்கொண்டு வருகின்றோம். அந்த பகுதியில் இருந்த மேலும் பல உடல்கள் மீட்கப்பட்டதை தொடர்ந்து அதில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 151 உயர்வடைந்துள்ளது. இது தவிர அந்த பேரிடரில் 11 பேர் காயமடைந்துள்ளனர். 3000க்கும் மேற்பட்டவர்களின் வீடுகளை விட்டு வெளியேற வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது என்று அவர்கள் தெரிவித்தனர். இத்துடன் நமது டாப் 24 செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவியின் யூடியூப் பக்கத்துடன். வணக்கம்.